இன்று நான் உங்களுக்கு சுதந்திரம் மற்றும் மன்னிப்பு நிறைந்த ஒரு உன்னதமான வாழ்க்கை வாழ்ந்த நெல்சன் மண்டேலா அவர்களின் உத்வேகம் பற்றி சொல்லப் போகிறேன். நெல்சன் மண்டேலா அவர்கள். பிறப்பு ஜூலை பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு. இடம் தென்னாப்பிரிக்காவில் உள்ள ஒரு சிறிய கிராமமான மவேசோ. இறப்பு டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து பதின்மூன்று. நெல்சன் ரோலிஹ்லாலா மண்டேலா தெம்பு பழங்குடியின அரச குடும்பத்தில் பிறந்தார். அவரது குழந்தை பருவம் துணிச்சல் மற்றும் ஆப்பிரிக்க பாரம்பரியத்தின் கதைகளால் நிறைந்திருந்தாலும், தென்னாப்பிரிக்காவில் இன சமத்துவமின்மை ஒரு கடுமையான யதார்த்தம் என்பதை அவர் விரைவில் உணர்ந்தார். மண்டேலாவின் வாழ்க்கை பணி பாரம்பரிய அர்த்தத்தில் மத ரீதியானது அல்ல, ஆனால் அது ஆழ்ந்த ஆன்மீக மற்றும் மனிதாபிமானமானது. இன பாகுபாட்டை இனவெறி முடிவுக்குக் கொண்டு வந்து, நிறம் அல்லது வர்க்கத்தை பொருட்படுத்தாமல், அனைவரும் சமமாக இருக்கும் ஒரு சமூகத்தை உருவாக்குவதே அவரது மிஷனரி பயணமாகும். உலகிற்கு உத்வேகம் அளித்து ஊக்கப்படுத்திய உண்மையான சம்பவங்கள். ஒன்று. அநீதிக்கு எதிராக எழுந்து நில்லுங்கள். மண்டேலா ஒரு இளம் வழக்கறிஞராக இருந்தபோது, கருப்பின தென்னாப்பிரிக்கர்கள் எவ்வாறு நியாயமற்ற முறையில் நடத்தப்பட்டனர் என்பதைக் கண்டார். அவர் அமைதியான போராட்டங்களில் கலந்து கொண்டார், அச்சமின்றி பேசினார், மக்களுக்கு அவர்களின் உரிமைகளை வழங்க சட்டப் போராட்டங்களில் ஈடுபட்டார். அது போன்று நீங்களும் கடினமான சூழ்நிலையிலும் கூட, சரியானதை செய்ய துணிந்து நில்லுங்கள். இரண்டு. இருபத்தேழு ஆண்டுகள் சிறை வாழ்க்கை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டாம் ஆண்டு, நிறவெறிக்கு எதிராக போராடியதற்காக மண்டேலா கைது செய்யப்பட்டார். அவர் இருபத்தேழு ஆண்டுகள் சிறையில் கழித்தார். ஆனாலும், அவர் ஒருபோதும் நம்பிக்கையை கைவிடவில்லை அல்லது கசப்புடன் நடந்து கொள்ளவில்லை. பொறுமையும் நம்பிக்கையும் உலகை மாற்றும். மூன்று. தனது எதிரிகளை மன்னித்தல். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு இல் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு, மண்டேலா தன்னை சிறையில் அடைத்த அதே அரசாங்கத்தை மன்னித்தார். ஒரு புதிய தென்னாப்பிரிக்காவை உருவாக்க அவர் அவர்களுடன் இணைந்து பணியாற்றினார். ஏனெனில், மன்னிப்பு பழிவாங்குவதை விட சக்தி வாய்ந்தது. நான்கு. தென்னாப்பிரிக்காவின் முதல் கருப்பின ஜனாதிபதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று நான்கு. அதிகாரத்தை தேடுவதற்கு பதிலாக, மண்டேலா தனது பதவியை பயன்படுத்தி உடைந்த தேசத்தை ஒன்றிணைத்தார். மக்களுக்கு உதவுவதற்காக அவர் உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணையத்தை தொடங்கினார். ஏனெனில் தலைமைத்துவம் என்பது சேவையை பற்றியது, கட்டுப்பாடு அல்ல.